கர்த்தர் நல்லவர், அவர் கிருபை என்றும் உள்ளது. நம்முடைய மீறுதல், அக்கிரமம், குற்றம், பாவம் இவைகளுக்காக நாம் அடைய வேண்டிய தண்டனையை ஏற்றுக்கொண்டு தன்னையே குற்ற நிவாரண பலியாக ஒப்பு கொடுத்த இறைமகன் இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே உங்களை அனைவரையும் வாழ்த்தி வரவேற்கிறேன். மத்தேயு 27வது அதிகாரம் 46வது வசனம் யாராவது வாசிக்கலாம்.
9ஆம் மணி நேரத்தில் இயேசு, ஏலீ, ஏலீ, லாமா சபக்தானி என்று மிகுந்த சத்தமிட்டுக் கூப்பிட்டார். அதற்கு, என் தேவனே, என் தேவனே, ஏன் என்னைக் கைவிட்டீர் என்று அர்த்தமாம்.
மார்க்கு 15வது அதிகாரம் 34வது வசனம். 9ஆம் மணி நேரத்திலே இயேசு ஏலோயி ஏலோயி லாமா சபக்தானி என்று மிகுந்த சத்தமிட்டு கூப்பிட்டார். அதற்கு என் தேவனே என் தேவனே ஏன் என்னை கைவிட்டீர் என்று அர்த்தமா. இந்த ரெண்டு வசனங்களையும் நீங்க வாசிச்சு பார்க்கும்போது ஒரு இடத்துல சொல்லியிருக்கு ஏலி ஏலி லாமா சபக்தானி அப்படின்னு சொல்லியிருக்கு. இன்னொரு இடத்துல சொல்லியிருக்கு ஏலோயி ஏலோயி லாமா சபக்தானி அப்படின்னு. அப்ப இது ரெண்டுமே வேற வேறையா அப்படின்னு கேட்டா அப்படி இல்லை, ரெண்டுமே ஒரே மீனிங் தான். என் தேவனே என் தேவனே ஏன் என்னை கைவிட்டீர். அப்ப ஏன் இந்த வேறுபாடு? ஒரு இடத்துல ஏலி அப்படின்னும் இன்னொரு இடத்துல ஏலோயி அப்படின்னு எழுதியிருக்கு அப்படின்னு சொன்னா இந்த ரெண்டுமே ரெண்டு மொழிபெயர்ப்புல எழுதப்பட்டது. ரெண்டு டிஃப்ரெண்டான வார்த்தைகள், ஆனா ஒரே அர்த்தத்தை கொண்டதாக இருக்கிறது. யோவான் 19வது அதிகாரம் 20வது வசனத்துல நம்ம பார்க்கும்போது சிலுவையின் கீழே அதே மாதிரி அந்த எருசலேம்ல இருந்த அந்த காலத்துல இந்த மக்கள் வந்து எபிரேய, கிரேக்க, லத்தீன் பாஷைகளை பேசுகிறவர்களாக இருந்தாங்க. எபிரேய லாங்குவேஜ் பேசுறவங்க யாரு அப்படின்னா ஹீப்ரூஸ், எபிரேயர்கள், அதாவது யூதர்கள். கிரேக்க பாஷையை பேசினவங்க வந்து ரோமர்கள். லத்தீன் பாஷையில பேசினவங்க யாரு அப்படின்னா இந்த ரோமன் மிலிட்ரியில இருக்கிறவங்க, அஃபிஷியல் அந்த இதுல இருக்கிறவங்க வந்து பேசுகிற பாஷை தான் லத்தீன் லாங்குவேஜ். இந்த மாதிரி மூன்று விதமான பாஷைகளை பேசுகிற மக்கள் அங்க இருந்ததுனால தான் இந்த ஏலி ஏலி லாமா சபக்தானி இல்லைன்னா ஏலோயி ஏலோயி லாமா சபக்தானி என்று சொல்லப்பட்ட வார்த்தை இவங்க வந்து தப்பாக தவறாக புரிந்து கொண்டு அவங்க என்ன சொன்னாங்க, எலியாவை கூப்பிடுகிறார் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க சொல்றாங்க. அவங்களுக்கு அதை அண்டர்ஸ்டாண்ட் பண்ணுகிற அந்த காரியத்துல அவங்களுக்கு மிஸ்டேக் ஏற்பட்டது. இயேசு கிறிஸ்து வந்து அரமேய மொழியை பேசுகிறவராக இருந்தார். அவர் அவருடைய பாஷையில பேசும்பொழுது இவர்களுக்கு தவறாக அவர்கள் புரிந்து கொண்டு அவங்க எலியாவை கூப்பிடுகிறார் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க வந்து பேசிக்கொள்கிறார்கள்.
மத்தேயு 27வது அதிகாரத்துல 43வது வசனம், தன்னை தேவனுடைய குமாரன் என்று சொல்லி தேவன் மேல் நம்பிக்கையாயிருந்தானே, அவர் இவன் மேல் பிரியமாயிருந்தால் இப்பொழுது இவனை ரட்சிக்கட்டும் என்றார்கள். இப்போ இந்த சொல்றது யாரு அப்படின்னா இயேசு கிறிஸ்து சொல்றார், என் தேவனே என் தேவனே ஏன் என்னை கைவிட்டீர் அப்படின்னு. ஆனா இங்க இருக்கிற மக்கள் சொல்றாங்க, அவர் தேவனுடைய குமாரன் அப்படின்னு சொல்லி தேவன் மேல நம்பிக்கையா இருந்தாரு, அப்படி அவர் பிரியமா இருந்தா இவரை ரட்சிக்கட்டும் அப்படின்னு. ஆனா இது யாரெல்லாம் சொல்றாங்க அப்படின்னு பார்க்கும்போது 41வது வசனத்திலையும் 44வது வசனத்திலையும் பிரதான ஆசாரியர்கள், வேத பாரகர்கள், மூப்பர்கள், அதே மாதிரி கள்ளர்கள், இவங்களும் எல்லாரும் என்ன செய்யறாங்க, இயேசுவை பரிகாசம் பண்ணுகிறாங்க. தேவன் மேல நம்பிக்கையா இருந்தானே, தேவனுடைய குமாரன் அப்படின்னு சொல்லிட்டு அவன் இருந்தாரு, அவன் மேல தேவன் பிரியமா இருந்தா இப்பொழுது ரட்சிக்கட்டும் அப்படின்னு. இப்ப இதை வாசிக்கும் போது நமக்குமே தோணும், இயேசு கிறிஸ்து வந்து தேவனுடைய குமாரன் தானே, அதுல எந்த விதமான சந்தேகம் இல்லை. தேவன் இயேசு கிறிஸ்துவும் தேவன் மேல உண்மையாகவே தேவனுடைய குமாரன் அப்படின்னு சொல்லிட்டு அவர் நம்பிக்கையா தான் இருந்தார். அப்ப ஏன் ஆண்டவர் வந்து கைவிட்டார் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு கேள்வி. அந்த கேள்வி எனக்கு தோணுச்சு, உங்கள எத்தனை பேருக்கு தோணுச்சு அப்படின்னு எனக்கு தெரியல. அப்ப அந்த கேள்விக்கான பதிலை நான் தேடும் பொழுது அதற்கு நான் ஆதாரமாக கிடைத்த வசனம் என்ன அப்படின்னா எபிரேயர் 5வது அதிகாரம் 7, 8, 9, 10வது வசனம். யாராவது எடுத்தவங்க வாசிக்கலாம். எபிரேயர் 5வது அதிகாரம் 7, 8, 9, 10.
அவர் மாம்சத்தில் இருந்த நாட்களில் தம்மை மரணத்திலிருந்து இரட்சிக்க வல்லமையுள்ளவரை நோக்கி பலத்த சத்தத்தோடும் கண்ணீரோடும் விண்ணப்பம்பண்ணி வேண்டுதல் செய்து தமக்குண்டான பயபக்தியினிமித்தம் கேட்கப்பட்டு, அவர் குமாரனாயிருந்தும் பட்ட பாடுகளினாலே கீழ்ப்படிதலைக் கற்றுக்கொண்டு, தாம் பூரணரான பின்பு தமக்குக் கீழ்ப்படிகிற யாவரும் நித்திய இரட்சிப்பை அடைவதற்குக் காரணமாகி.
இந்த 7வது வசனத்துல என்ன சொல்லியிருக்கு அப்படின்னா, அவர் மாம்சத்தில் இருந்த நாட்களில் அப்படின்னா மனுஷகுமாரனா பூமியில இருந்த நாட்கள்ல தம்முடைய மரணத்திலிருந்து ரட்சிக்கணும்னா ஒரே ஒருத்தரால மட்டும்தான் முடியும், பிதாவாகிய தேவனால மட்டும்தான். ஸோ அப்படி ரட்சிக்க வல்லமை உள்ளவரை நோக்கி பலத்த சத்தத்தோடும் கண்ணீரோடும் விண்ணப்பம் செய்து வேண்டுதல் செய்து தமக்கு உண்டான பயபக்தி நிமித்தம் கேட்கப்பட்டு அவர் குமாரனாயிருந்தும் பட்ட பாடுகளினாலே கீழ்ப்படிதலை கற்றுக்கொண்டு அப்படின்னு இருக்கு. அப்ப இயேசு கிறிஸ்து வந்து இந்த பாடுகளின் மூலமாக போய் அவர் வந்து கீழ்ப்படிதலை கற்றுக்கொண்டு தாம் பூரணரான பின்பு தமக்கு கீழ்ப்படுகிற யாவருக்கும் நித்திய ரட்சிப்பை அடைவதற்கு காரணமாகி அப்படின்னு இருக்கு. அப்ப இயேசு கிறிஸ்துவ பிதாவாகிய தேவன் கைவிட்டதற்கான காரணம் என்ன அப்படின்னா, அவர் கீழ்ப்படிதலை கற்றுக்கொண்டு அவர் பூரணராகி யாரெல்லாம் அவருக்கு இயேசு கிறிஸ்துவுக்கு கீழ்ப்படுகிறாங்களோ அவர்களுக்கு நித்திய ரட்சிப்பை அளிக்க வேண்டும் என்பதுதான் பிதாவாகிய தேவனுடைய திட்டமாக இருக்கிறது. அந்த திட்டத்துக்காக தான் தம்முடைய ஒரே பேரான குமாரனை கைவிட்டார் அப்படின்னு சொல்லிட்டு இந்த வசனத்தின் மூலம் நம்ம தெரிந்து கொள்ள முடிகிறது. எபிரேயர் 2வது அதிகாரம் 10வது வசனத்துல பார்க்கும்போது, ஏனென்றால் தமக்காகவும் தம்மாலேயும் சகலத்தையும் உண்டாக்குனவர் அநேகம் பிள்ளைகளை மகிமையில் கொண்டு வந்து சேர்க்கையில் அவர்களுடைய இரட்சிப்பின் அதிபதியை உபத்திரவங்களினாலே பூரணப்படுத்துகிறது அவருக்கு ஏற்றதாயிருந்தது அப்படின்னு இருக்கு. இந்த அவருக்கு அப்படின்னு சொல்லும்போது பிதாவாகிய தேவனை குறிக்கிறது. ரட்சிப்பின் அதிபதி அப்படின்னு சொல்லும்போது குமாரனாகிய இயேசு கிறிஸ்துவை குறிக்கிறது. இப்ப இயேசு கிறிஸ்துவ இந்த உபத்திரவங்களினாலே பூரணப்படுத்துகிறது பிதாவாகிய தேவனுக்கு ஏற்றதாயிருந்தது. அதற்கு காரணம் என்ன அப்படின்னா, நம்மளை மாதிரி அநேகம் பிள்ளைகளை மகிமையிலே கொண்டு வந்து சேர்க்க வேண்டும் அப்படிங்கிற காரணத்தினால. அதே மாதிரி அதே 15வது வசனத்துல இருக்குது, ஜீவ காலமெல்லாம் மரண பயத்தினாலே அடிமைத்தனத்திற்குள்ளானவர்கள் யாவரையும் விடுதலை பண்ணும்படி அப்படியானார். இப்ப நம்ம அடிமைத்தனத்துல இருக்கிறோம், மரண பயத்துல இருக்கிறோம். மரணம் அப்படிங்கிறது ஃபர்ஸ்ட் நம்ம மரிக்கிற அந்த மரணம் இல்ல, நம்முடைய இரண்டாம் மரணமாகி அக்கினியும் கந்தகமும் எரிகிற அக்கினி கடல்ல தள்ளப்படுகிற அந்த மரணத்துல தள்ளப்படுவோம். அதாவது நரகத்துல தள்ளப்படுறதுக்கு நம்ம பயப்படுறோம் இல்லையா? அந்த பயத்திலிருந்து அந்த அடிமைத்தனத்திலிருந்து நம்மளை விடுவிக்கும்படி இயேசு கிறிஸ்து அப்படி ஆனார் அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கிறது. இப்ப இந்த காரியத்தின் மூலம் நம்ம என்ன தெரிஞ்சுக்கிறோம் அப்படின்னா, நமக்காக நம்முடைய மீறுதல் நிமித்தம், நம்முடைய அக்கிரமங்கள் நிமித்தம் நம்ம அடைய வேண்டிய ஆக்கினையை அவர் ஏற்றுக்கொண்டார். நமக்கு நித்திய ரட்சிப்பை கொடுக்கணும் அப்படிங்கிறதுக்காக அவர் இந்த பாடுகளை சகித்தார் அப்படிங்கிறத நம்ம வேதத்துல பார்க்க முடிகிறது. பிலிப்பியர் 2வது அதிகாரம் 6 முதல் 12வது வசனம். பிலிப்பியர் 2 6-12வது வசனம். அவர் தேவனுடைய ரூபமாயிருந்தும் தேவனுக்கு சமமாயிருப்பதை கொள்ளையாடின பொருளாக எண்ணாமல் தம்மை தாமே வெறுமையாக்கி அடிமையின் ரூபம் எடுத்து மனுஷர் சாயலானார். அவர் மனுஷ ரூபமாய் காணப்பட்டு மரண பரியந்தம், அதாவது சிலுவையின் மரண பரியந்தமும் கீழ்ப்படிந்தவராகி தம்மை தாமே தாழ்த்தினார். ஆதலால் தேவன் எல்லாவற்றுக்கும் மேலாக அவரை உயர்த்தி இயேசுவின் நாமத்தில் வானோர் பூதலத்தோர் பூமியின் கீழானோருடைய முழங்கால் யாவும் முடங்கும்படிக்கு பிதாவாகிய தேவனுக்கு மகிமையாக இயேசு கிறிஸ்து கர்த்தரென்று நாவுகள் யாவும் அறிக்கை பண்ணும்படிக்கும் எல்லா நாமத்துக்கும் மேலான நாமத்தை அவருக்கு தந்தருளினார் அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கு. அப்ப இந்த வசனத்துல நம்ம பார்க்கும்போது தேவனுடைய ரூபமாயிருக்கிறார், தேவனுக்கு சமமாயிருக்கிறார். ஆனா அதை கொள்ளையாடின ஒரு பொருளா அவர் எண்ணாம தம்மை தாமே வெறுமையாக்கி அடிமையின் ரூபம் எடுத்து மனுஷர் சாயலாக இயேசு கிறிஸ்து இந்த உலகத்துல வந்தார். அவர் மனுஷ ரூபமாய் காணப்பட்டு சிலுவையின் மரண பரியந்தம், அதாவது சிலுவையின் மரண பரியந்தம் வரைக்கும் அவர் கீழ்ப்படிந்தவராகி தம்மை தாமே தாழ்த்தினார் அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கு. அப்ப இந்த நம்ம முதல்ல பார்த்த எபிரேயர்ல 5வது அதிகாரத்துல பார்த்ததும் இதுல பார்க்கிறதும் கீழ்ப்படிதல் எவ்வளவு முக்கியம் அப்படின்னு சொல்லிட்டு பார்க்கிறோம். இயேசு கிறிஸ்துவுக்கே கீழ்ப்படிதல் முக்கியமாக காணப்படும் பொழுது உங்களுக்கும் எனக்கும் எவ்வளவு முக்கியம் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம சிந்தித்து பார்க்க வேண்டும். அப்ப அந்த பாடுகள் மூலமாக அவர் கீழ்ப்படிதலை கற்றுக்கொள்கிறார், பூரணராகிறார், அவர் தம்மை தாமே தாழ்த்துகிறவராக இருக்கிறார். இப்படி அவர் தம்மை தாமே தாழ்த்தினதுனால தேவன் என்ன பண்ணுகிறார் அப்படின்னு சொன்னா எல்லாவற்றுக்கும் மேலாக அவரை உயர்த்துகிறார். இந்த பூலோகத்துல இருக்கிற வானத்துல இருக்கிற எல்லாருடைய நாவுகளும் எல்லாருடைய முழங்கால்களும் முடங்கும்படிக்கு, அதே மாதிரி இயேசுதான் கர்த்தர் அப்படின்னு சொல்லிட்டு நாவுகள் எல்லாமே அறிக்கை பண்ணும்படிக்கு மேலான நாமத்தை அவருக்கு தந்தருளினார் அப்படின்னு சொல்லிட்டு வேதத்துல நம்ம பார்க்கிறோம். எபேசியர் 1வது அதிகாரம் 20வது வசனத்திலிருந்து 23வது வசனம் வரைக்கும் நம்ம பார்க்கும்போது, எபேசியர் 1 20-23, எல்லா துரைத்தனத்துக்கும் அதிகாரத்துக்கும் வல்லமைக்கும் கர்த்தத்துவத்துக்கும் இம்மையில் மாத்திரம் அல்ல மறுமையிலும் பேர் பெற்றிருக்கும் எல்லா நாமத்துக்கும் மேலாய் அவர் உயர்ந்திருக்கத்தக்கதாக அவரை உன்னதங்களில் தம்முடைய வலது பாரிசத்தில் உட்காரும்படி செய்து எல்லாவற்றையும் அவருடைய பாதங்களுக்கு கீழ்ப்படுத்தி எல்லாவற்றையும் எல்லாவற்றாலும் நிரப்புகிறவருடைய நிறைவாகிய சரீரமான சபைக்கு அவரை எல்லாவற்றுக்கும் மேலாக தலையாக தந்தருளினார் அப்படின்னு இருக்கு. இது யார் தந்தருளினார் அப்படின்னா பிதாவாகிய தேவன் இயேசு கிறிஸ்துவுக்கு தந்தருளினார். எல்லாத்துக்கும் மேலாய் அவர் உயர்ந்திருக்கிறார். அவர் உன்னதங்களிலே தம்முடைய வலது பாரசத்திலே உட்கார்ந்திருக்கும்படி அவர் எல்லாவற்றையும் அவருக்கு கீழ்ப்படுத்தினார். இயேசு கிறிஸ்து தன்னைத்தானே தாழ்த்தின பொழுது பிதாவாகிய தேவன் எல்லாவற்றுக்கும் மேலாக அவரை உயர்த்தி எல்லாவற்றையும் நிரப்புகிற சபைக்கு இந்த தலையாக அவரை தந்தருளினார் அப்படின்னு சொல்லிட்டு வேதத்துல பார்க்கிறோம். இப்ப நம்ம சொல்ல முடியாது பிதாவாகிய தேவன் இயேசு கிறிஸ்துவை கைவிட்டார் அப்படின்னு. அவர் கைவிடல, நமக்காக, நமக்கு ரட்சிப்பு தரணும் அப்படிங்கிறது காரணத்துக்காக அவர் தம்மை இந்த பாடுகள் வழியாக நடந்து போனா மட்டும்தான் அவர் பூரணராக முடியும். அவர் பூரணரானா மட்டும்தான் அவரிடத்துல யாரெல்லாம் கீழ்ப்படுகிறாங்களோ அவர்களுக்கு அந்த ரட்சிப்பை கொடுக்க முடியும். அவர் தன்னைத்தானே தாழ்த்தினாதான் இந்த பிதாவாகிய தேவன் அவரை இந்த எல்லாவற்றுக்கும் மேலாக அவரை உயர்த்தி அவரை எல்லாவற்றுக்கும் தலையாகிய இந்த சபைக்கு அவரை தந்தருளினார் அப்படின்னு சொல்லிட்டு பார்க்க முடிகிறது. அதே மாதிரி நம்ம பார்க்கும்போது பிலிப்பியர் 2வது அதிகாரம் 12வது வசனம். ஆதலால் எனக்கு பிரியமானவர்களே, நீங்கள் எப்பொழுதும் கீழ்ப்படுகிறபடியே நான் உங்களுக்கு சமீபமாய் இருக்கும்போது மாத்திரம் அல்ல, நான் தூரமாயிருக்கிற இப்பொழுதும் அதிக பயத்தோடும் நடுக்கத்தோடும் உங்கள் ரட்சிப்பு நிறைவேற பிரயாசப்படுங்கள். இப்போ இயேசு கிறிஸ்து இவ்வளவு பாடுகள் வழியாக கடந்து போனதற்கான காரணம் நமக்கு ரட்சிப்பு கிடைக்கணும் அப்படிங்கிறதுக்காக. அப்போ நம்ம என்ன செய்யணும் அப்படின்னா, நமக்கு கிடைக்கப்பட்ட இந்த ரட்சிப்பு நிறைவேறதுக்காக நம்ம பிரயாசப்படணும். எல்லா மனுஷரும் ரட்சிக்கப்படவும் சத்தியத்தை அறிகிற அறிவை கண்டடையவும் பிதாவாகிய தேவன் சித்தம் உள்ளவராக இருக்கிறார். அதற்காக தான் அவருடைய ஒரே பேரான குமாரனை இந்த உலகத்துக்கு அனுப்பினார். நம்ம நித்திய ரட்சிப்பை பெற்றுக்கொள்ளணும் அப்படிங்கிறது அவருடைய சித்தமாக இருக்கிறது. நாம என்ன செய்யணும் அப்படின்னா, அவர் இந்த ரட்சிப்புக்கு கீழ்ப்படிந்து அந்த ரட்சிப்பை நிறைவேறுவதற்கு நம்ம பிரயாசப்படணும் அப்படின்னு சொல்லிட்டு வேதத்துல நம்ம பார்க்கிறோம். ஆண்டவர் நமக்காக இந்த பட்ட பாடுகளை நம்ம வீணடிக்காதபடிக்கு அவர் நமக்காக சிந்தின ரத்தத்தை, நம்ம விலையேறப்பட்ட ரத்தத்தை அவர் நமக்கு கொடுத்திருக்கிறார். அந்த ரத்தத்தினுடைய மகிமையை நம்ம வீணடிக்காதபடிக்கு அந்த ரட்சிப்பை நம்ம பெற்றுக்கொண்டு இந்த உலகத்திலிருந்து நம்ம போகும்போது நம்ம நித்திய ராஜ்யத்துக்கு பங்குள்ளவர்களாக இருக்க வேண்டும் அப்படிங்கிறதுல நீங்க கவனமா இருக்கணும். இந்த வசனங்கள் நீங்க ஃப்ரீயா இருக்கும்போது வீட்டில் போய் உட்காந்து அதை கொஞ்சம் தியானம் பண்ணி அதை இன்னும் கொஞ்சம் அதிகமாக மெடிடேட் பண்றதுக்கு நீங்க அதை ட்ரை பண்ணி பார்க்கணும் அப்படின்னு சொல்லிட்டு நான் கேட்டுக்கொள்கிறேன். ஜெபம் செய்வோம். எங்களை நேசிக்கிற எங்கள் அன்பின் பரலோக பிதாவே, அப்பா உம்மை துதிக்கிறோம், உம்மை ஸ்தோத்திரிக்கிறோம் ஏசப்பா. ஆண்டவரே, உம்முடைய பாடு மரணங்களை ஆண்டவரே நாங்கள் இன்னைக்கு தியானிக்க கூடிய கிருபை செய்தீங்க, உமக்கு ஸ்தோத்திரம் ஏசப்பா. ஆண்டவரே, நீங்கள் சிலுவையில் மொழிந்த 7 வசனங்களை நாங்கள் தியானித்தோம் ஆண்டவரே, ஒன்னொன்னா தியானித்து கொண்டு இருக்கிறோம் ஏசப்பா. ஆண்டவரே, இன்றைக்கு நீங்கள் அதில் சொன்ன இந்த வார்த்தை, என் தேவனே என் தேவனே ஏன் என்னை கைவிட்டீர் என்று கேட்ட வார்த்தை ஆண்டவரே, அது ஒரு சாதாரணமாக உண்மையிலே மனுஷன் பார்க்கிறபடி பார்க்கும் பொழுது அது ஒரு கைவிடப்பட்ட தன்மையாக, ஐயோ தேவன் குமாரனாக இயேசு கிறிஸ்துவை கைவிட்டார் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம நினைக்காதபடிக்கு ஆண்டவர் நமக்காக நம்ம ரட்சிப்பு பெற்றுக்கொள்ளணும் அப்படிங்கிறதுக்காக, நம்ம நித்திய ஜீவனை பெற்றுக்கொள்ளணும் அப்படிங்கிறதுக்காக யாரெல்லாம் இயேசு கிறிஸ்துவை கீழ்ப்படுகிறாங்களோ, யாரெல்லாம் அவரிடத்துல வாஞ்சையா இருக்கிறாங்களோ அவர்கள் எல்லாரும் ஆண்டவரே இந்த ரட்சிப்பு நிறைவேறணும், ரட்சிப்பு கிடைக்கணும் அப்படிங்கிறது உம்முடைய சித்தமாக இருக்கிறது ஆண்டவரே. எல்லாவற்றுக்கும் மேலாக நீங்க இயேசு கிறிஸ்துவை உயர்த்தினீங்க ஆண்டவரே. பிரதான ஆசாரியராக அவர் உம்முடைய வலது பாரசத்துல இருக்கிறதே நாங்க வேதத்துல பார்க்கிறோம் ஏசப்பா. ஆண்டவரே, நாங்க எல்லாரும் ரட்சிக்கப்படணும் உம்முடைய என்கிறது உம்முடைய சித்தமாக இருக்கிறது. அந்த சித்தத்தை எங்களிடத்துல நிறைவேற நீங்க கிருபை செய்தருள வேண்டும் என்று ஜெபிக்கிறோம். எங்களை தாழ்த்தி ஒப்பு கொடுக்கிறோம் ஆண்டவரே. துதி கன மகிமை எல்லாவற்றையும் உமக்கே செலுத்துகிறோம். இப்ப இயேசு கிறிஸ்துவின் மூலம் ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமென்.